இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி 20 2025 திங்கட்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 7ஆம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, இரவு 9:07 வரைக்கும் சதய நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க இன்னைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி நண்பர்களே, மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள் குறையும். அரசால் அனுகூலம் ஏற்படும். வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். எடுத்துச் செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் தீர்ப்புகள் கிடைக்கும். தூரத்து உறவினர்கள் தேடி வருவார்கள். பழக்க வழக்கத்தில் சில மாற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று மகிழ்ச்சி நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் சஞ்சலங்கள் குறையும். பரணி நட்சத்திரம் கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரம் மாற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். ரிஷபராசி நண்பர்களே, பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். மனதில் புதுவிதமான ஆசைகளும் எண்ணங்களும் பிறக்கும். கற்பனை துறையில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபார பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். மொத்தத்தில் இன்று வெற்றி நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் அனுகூலமான நாள். ரோகிணி நட்சத்திரம் எதிர்ப்புகள் குறையும். மிருகசீஷம் நட்சத்திரம் சாதகமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசி நண்பர்களே, மற்றவர்களால் உங்களிடத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். நம்பிக்கை உரியவர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். செல்வச் சேர்க்கை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று ஊக்கம் நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் மாற்றமான நாள். திருவாதிரை நட்சத்திரம் கவலைகள் குறையும். புனர்பூசம் நட்சத்திரம் பொறுப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கடகராசி நண்பர்களே, எதிர்பாராத சில விஷயங்கள் மூலம் மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உருவாகும். உத்தியோக பணிகளில் உழைப்புகள் அதிகரிக்கும். வியாபாரம் நிமித்தமான முயற்சிகள் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். வாழ்க்கை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். மனதில் புதிய துறை சார்ந்த தேடல்கள் மேம்படும். மொத்தத்தில் இன்று ஆதரவு நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் தன்னம்பிக்கை உருவாகும். பூசம் நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் மேம்படும். ஆயில்ய நட்சத்திரம் தேடல்கள் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் கரு சிவப்பு நிறம். சிம்மராசி நண்பர்களே, கணவன் மனைவி இடையே இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். விளையாட்டான பேச்சுக்களை தவிர்க்கவும். எதிர்பாராத சில பயணங்களால் மாற்றம் ஏற்படும். உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். வியாபார பணிகளில் வரவுகள் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று இன்பம் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் வேறுபாடுகள் குறையும். பூரம் நட்சத்திரம் அங்கீகாரம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரம் வரவுகள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னிராசி நண்பர்களே, முகத்தில் புதிய பொலிவுகள் உண்டாகும். ஆடம்பர எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட பல பணிகளை பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் அமையும். எந்த ஒரு செயலிலும் பொறுமையை கடைபிடிக்கவும். சமூக பணிகளில் கௌரவ பொறுப்புகள் கிடைக்கும். நினைவாற்றலில் இருந்து வந்த மந்தத்தன்மைகள் விலகும். மற்றவரிடம் எதிர்பார்த்து இருந்து வந்த சில உதவிகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று அமைதி வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரம் பொலிவுகள் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரம் பொறுமை வேண்டும். சித்திரை நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். அரசு சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். கேள்வி பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உணர்வு தொடர்பான துறைகளில் திறமைகள் வெளிப்படும். வெளியூர் பயண வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் ஏற்படும். மொத்தத்தில் இன்று பெருமை நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். சுவாதி நட்சத்திரம் கவனம் வேண்டும். விசாக நட்சத்திரம் தெளிவான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
விருச்சிகராசி நண்பர்களே, சாமர்த்தியமான பேச்சுக்கள் மூலம் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். கல்வி சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் அபிவிருத்தி தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவும் அமைதியும் உண்டாகும். கலை நுட்பமான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று சிக்கல் விலகும் நாள். விசாக நட்சத்திரம் இழுபறியான நாள். அனுசம் நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரம் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, அதிகார பதவியில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்துவீர்கள். அரசு பணிகளில் ஆதாயம் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் சிறு அலைச்சல்களுக்கு பின்பு நிறைவேறும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். மொத்தத்தில் இன்று இரக்கம் வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரம் ஆதாயகரமான நாள். உத்ராடம் நட்சத்திரம் முடிவுகள் பிறக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகரம் ராசி நண்பர்களே, மனதில் புதுவிதமான தேடல்கள் உண்டாகும். கௌரவ பொறுப்புகள் மூலம் ஆதரவுகள் மேம்படும். பாகப்பிரிவினை முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமும் அந்யோன்யமும் மேம்படும். உத்தியோக ரீதியான செயல்பாடுகளில் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று நற்செயல் நிறைவேறும் நாள். உத்திராடம் நட்சத்திரம் தேடல்கள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அவிட்டம் நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். கும்பராசி நண்பர்களே, இடம் மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் தயக்கங்கள் ஏற்பட்டு நீங்கும். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. வேலை பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். மற்றவரின் செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். வியாபார பணிகளில் போட்டிகள் உண்டாகும். மொத்தத்தில் இன்று பொறுமை வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரம் பணிகளில் கவனம். சதயம் நட்சத்திரம் தயக்கங்கள் நீங்கும். பூரட்டாதி நட்சத்திரம் போட்டிகள் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம்.
மீனராசி நண்பர்களே, பணி சார்ந்த விஷயங்களில் முயற்சிக்கேற்ப புதிய சூழல் ஏற்படும். சுபகாரிய செயல்கள் சாதகமாக முடியும். குழந்தைகளால் மதிப்புகள் மேம்படும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். போட்டி பந்தயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் மேம்படும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று அன்பு நிறைந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரம் சாதகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரம் அறிமுகம் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.